ஹாய் வர்ஸ், நான் உங்கள் Rekha Cooking Channel ரேகா பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி மட்டன் கோலா உருண்டைங்க. மட்டன் பால்னு சொல்லுவாங்க. இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் ரெஸ்டாரண்ட்லேயும் ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. இதை நாம் எப்படி வீட்லேயே செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் கோலா உருண்டைக்கு தேவையான பொருட்கள்: கால் கிலோ கொத்துக்கறி, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் ரெண்டு வரமிளகாய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, மூணு லவங்கம், ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, பெரிய பட்டையை நாலு மூணாக நுணுக்கி போட்டிருக்கேங்க, ஒரு ஏலக்காய், தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி எடுத்துக்கணுங்க. முடிஞ்சளவு எந்த அளவுக்கு பொடியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். கருவேப்பிலை, பொட்டுக்கடலை தூள், ஒரு முட்டை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இதில் நம்ம எடுத்து வச்ச இந்த மசாலா பொருள்லாங்க, ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகாய், மிளகு, இது எல்லாம் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. ஏலக்காய் கூட வெடிச்சுக்கிச்சு. இப்போ நம்ம இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெயை விட்டுட்டு மீதி எல்லா மசாலா பொருளையும் ஜாரில் சேர்த்தாச்சு. எண்ணெயோடு சேர்க்காதீங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே கறியை வணக்கிட்டு வந்துடலாம். நம்ம வறுத்த ஆயில் அதோட இருக்கு, அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் சேர்க்கறது எல்லாமே நல்லெண்ணெய்ங்க. நல்லெண்ணெயில் செஞ்சீங்கனாக்க மட்டன் கோலா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூனு, இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம மட்டன் கறி சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. இது மாதிரி ட்ரையாக தான் எடுத்துக்கணும், தண்ணி இல்லாமல். நம்ம வணக்க வணக்க கறியிலேருந்து தண்ணி வருங்க, அதுவே இதுக்கேற்ற தண்ணிங்க. நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இதோட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்புங்க, இதோட ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுதுங்க. இதை நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும் கறி. கறி வேகிறதுக்குள்ளே நம்ம வறுத்த மசாலாம் நல்லா மி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. கறின்னு இருக்க தண்ணியே இது வேகிறதுக்கு ஏற்றதுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனீங்கனாக்க பால் உடைய ஆரம்பிக்கும், டேஸ்ட்டும் கொடுக்காது, வாசனையும் கம்மியாகிடும். நீங்கள் இது போல் கறியில் இருக்க தண்ணியவே வணக்கி வணக்கி எடுங்க, போதும். இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஜாரில் மசாலாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது போல் தான் இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துடக்கூடாது, ட்ரை பவுடராக தான் இருக்கணும். கறி நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மட்டனை நல்லா ஆற விடலாங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு ஜாரில் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பவுடரை இதோட சேர்த்துக்கலாங்க. மசாலா பொருளும் சேர்த்தாச்சுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது போல தாங்க இருக்கும். இப்போ நம்ம இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதோட நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், இதோட கொத்தமல்லி தழை, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை தூளை. இது நம்ம எல்லாம் பிசைஞ்சு ரொம்ப கொல கொலன்னு இருக்க மாதிரி இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நம்ம பொட்டுக்கடலை தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு முட்டை. முட்டை வந்து கண்டிப்பாக சேர்க்கணுங்க. முட்டை சேர்க்கறதுனால நமக்கு பால் கொஞ்சம் கூட உடையாது, நல்லா பர்ஃபெக்டாக வரும். மட்டன் பால் உருண்டைக்கு இது போல் பிசைகிறதுக்கு கண்டிப்பாக முட்டை வந்து தேவைப்படுங்க. நீங்கள் போடாத இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தாலும் நல்லா தூளாக போயிடும் நம்ம எண்ணெயில் போடக்குள்ள. இது சமைக்கக்குள்ளேயே மனம் அவ்வளோ நல்ல மணமாக இருக்குங்க. பாருங்க, இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி உருட்டினோம்னா ஃபுல்லாக உருண்டையாகவே வரும். இந்த பதம் நமக்கு கரெக்டான பதம். இதை நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு நம்ம பால் பாலாக பிடிச்சி வச்சுக்கலாம்.
ரொம்ப பெருசாக பிடிச்சிடாதீங்க, உள்ளே வேகாது. மீடியம் சைஸு இல்லைனா சின்ன சைஸ் பிடிங்க போதும். இது போல் எல்லாமே பால் பாலாக பிடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம இதை எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி எடுத்தாச்சு. எண்ணெய் ரொம்ப காயக்கூடாதுங்க, ஓரளவுக்கு தான் காய்ச்சலாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பபுள்ஸ் வர அளவுக்கு இருந்தால் போதும். போட்டு கொஞ்ச நேரத்தில் பால்ஸை லேசாக இது மாதிரி திருப்பி விடுங்க. நம்ம மட்டன் பால் நல்லா வெந்துருச்சுங்க. இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கீழே வச்சு சிம்மில் வச்சு தாங்க நம்ம பொரிக்கணும். இது போல் எல்லா மட்டன் பாலும் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. நம்ம எல்லா பாலும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. நம்ம மட்டன் பால் பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. நான் சொன்ன அளவு போலவே நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Rekha Cooking Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.